மற்ற தெய்வங்களை சுத்தி வர்றதுக்கும் நவகிரகத்தை சுத்தி வர்றதுக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன அப்படின்றத சொல்லுங்க சார்.
எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு வச்சுக்கிட்டாலும், எந்த விக்கிரகத்தை வழிபாடு வச்சுக்கிட்டாலும், அந்த விக்கிரக வழிபாட்டில் விக்கிரகம் வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு, பிரார்த்தனை வச்சுக்கிறதுக்கு, வேண்டுதல் வச்சுக்கிறதுக்கு, நேர்த்திக்கடன் வச்சுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ஆர்வ கோளாறுல, ஆர்வ மிகுதியில் வந்து அவங்களாகவே நவகிரகம் 9 கிரகம் இருந்தது அப்படின்னா 5 முறை வலப்பக்கமாக, 4 முறை இடப்பக்கமாக சுற்றுறது, அல்லது 7 முறை வலப்பக்கமாக சுற்றிட்டு 2 முறை இடப்பக்கமாக சுற்றுறது. இதுக்கு காரணம் என்ன கேட்டீங்க அப்படின்னா,
வணக்கம் நேயர்களே. பிளானட்ஸோட மூமெண்ட்ஸை வச்சு ஃபியூச்சரை கணிக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. அது சில வல்லுநர்களால மட்டும்தான் வந்து பண்ண முடியும். அந்த வகையில நம்ம ஆன்மீக செம்மல் Rajayogam Dr.K.Ram sir அவர்களோட பேச போறோம். வணக்கம் சார். மற்ற தெய்வங்களை சுத்தி வர்றதுக்கும் நவகிரகத்தை சுத்தி வர்றதுக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன அப்படின்றத சொல்லுங்க சார்.
பொதுவாகவே எக்கிரக தோஷம் இருந்தாலும் விக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படிங்கிறத நம்ம சான்றோர்கள் 5000 வருஷங்களுக்கு முன்பாகவே ஆழமாகவும் ஆன்மீகமாகவும் சொல்லி வச்சிருக்காங்க. பொதுவாகவே ஆலய வழிபாடு பாவ விமோசனம், கோபுர வழிபாடு கோடி புண்ணியம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு வச்சுக்கிட்டாலும், எந்த விக்கிரகத்தை வழிபாடு வச்சுக்கிட்டாலும், அந்த விக்கிரக வழிபாட்டில் விக்கிரகம் வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு, பிரார்த்தனை வச்சுக்கிறதுக்கு, வேண்டுதல் வச்சுக்கிறதுக்கு, நேர்த்திக்கடன் வச்சுக்கிறதுக்கு, அந்த விக்கிரகத்தை வந்து வலம் வருவதற்கு பல்வேறு விதிமுறைகள் ஆகம சாஸ்திரப்படி கொடுக்கப்பட்டிருக்குது. உதாரணமாக பிள்ளையார் அப்படின்னா 3 முறை வலம் வரலாம். அதுவே ஆஞ்சநேயராக இருந்தது அப்படின்னா 11 முறை வலம் வரலாம். இந்த மாதிரியான வலம் வருவதில் கூட ஒரு சில விதிமுறைகளை ஆகம விதிகளாக அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நவகிரகத்தை பொறுத்தளவுக்கு, அதாவது எந்த தெய்வ சன்னதியில் நவகிரகம் இருந்தாலும் அந்த நவகிரகத்தை 9 முறை சுற்றி வரணும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த நவகிரகங்களை சுற்றி வரும் பொழுது 9 நவகிரகங்களும் ஒரே இடத்துல இருந்தால் கூட ஒன்றை ஒன்று பார்த்துக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கக்கூடிய அந்த நவகிரகத்தை ஒரே இடத்துல 9 நவகிரகம் இருந்தாலும் அந்த ஒவ்வொரு கிரகமும் ஒரு கிரகத்தை பார்க்காமல் இருந்தால் கூட அந்த கிரகத்தை 9 முறை சுற்றி வரணுங்கிற ஒரு விதியை வந்து நவகிரக சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது. அதாவது 9 கிரகம் இருக்கிறதுனால ஒரு கிரகத்துக்கு ஒரு முறை வலம் வருதல் அப்படிங்கிற எண்ணிக்கையில் 9 கிரகத்துக்கு 9 முறை வலம் வருவது இயற்கை அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வளம் அப்படிங்கிற ஜெயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நவகிரகத்தை சுற்றி வருவதற்குண்டான மிகப்பெரிய சிறப்பு.
ஸோ நவகிரகத்தை சுத்துறதுல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு சார். சில பேர் வந்து 5 முறை வலது புறமாவும் 4 முறை இடது புறமாவும் அப்படிலாம் சுத்தணும்னு நிறைய கருத்து வேறுபாடு இருக்கு. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது நவகிரகத்தை சுற்றி வந்தால் நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாகவே சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நிறைய பேர் வந்து ஆர்வ கோளாறுல ஆர்வ மிகுதியில் வந்து அவங்களாகவே நவகிரகம் 9 கிரகம் இருந்தது அப்படின்னா 5 முறை வலப்பக்கமாக 4 முறை இடப்பக்கமாக சுற்றுறது, அல்லது 7 முறை வலப்பக்கமாக சுற்றிட்டு 2 முறை இடப்பக்கமாக சுற்றுறது. இதுக்கு காரணம் என்ன கேட்டீங்க அப்படின்னா 7 கிரகங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்குது, 2 கிரகங்கள் வந்து சர்ப்ப கிரகமாக இருக்குது. அதாவது ராகு கேதுவுக்கு வந்து இடப்பக்கமாக சுற்றுறோம், மற்ற 7 கிரகங்களுக்கு வலதுபுறமாக சுற்றுறோம் அப்படின்னு ஓரளவு அறிவுபூர்வமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. நவகிரகத்தை பொறுத்தளவுக்கு 9 வலமும் வடம், அதாவது வலது பக்கம்தான் வரணும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எக்காரணத்தை கொண்டும் எதிர்மறையாக சுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த பூமியில எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு வளம் கிடைக்கணும் இல்லையா, அதில் ஜெயம் கிடைக்கணும் அப்படின்னா வளம், அதாவது இடப்பக்கம் இருந்து வலம் வருவது தான். சாதாரணமாக தெய்வ சன்னதியில் வலம் வரும் பொழுது கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இடப்பக்கம் இருந்து வலப்பக்கமாக தான் வலம் வருவோம். அப்படி வரும் பொழுது பிரபஞ்ச சக்தி மனித உடலுக்கு நன்மையான வகையில் கிடைக்குது அப்படிங்கிறது ஐதீகம் மட்டுமல்ல, ஆன்மீக உண்மை. அப்படி இருக்கும் பொழுது நவகிரகத்தை கூட இதே மாதிரி வலப்பக்கம் வலம் வருவது சால சிறந்ததாக இருந்துகிட்டு இருக்குது. 9 கிரகங்களுக்கும் 9 முறை வலம் வரும் பொழுது பொதுவாகவே நாமாவளி, கடவுளுடைய நாமாவளியை கடவுள் சன்னதியில் சொல்லுவோம். நவகிரகத்தை சுற்றும் பொழுது 9 கிரக, அதாவது 9 கிரகத்துக்கு 9 முறை வலம் வரும் பொழுது முதல் முறை சூரிய பகவானை பற்றி சூரிய பகவானுடைய நாமாவளியை சொல்லலாம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் கிரக மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிற தந்திரம் கிடையாது. உங்களுக்கு மந்திரம் தெரிய வேண்டியதே கிடையாது. மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினைச்சு முதல் முறை சுற்றி வரும் பொழுது சூரிய பகவானே சூரிய பகவானே என்று சொல்லி சுற்றி வரலாம். இரண்டாவது முறை சந்திர பகவானே சந்திர பகவானேன்னு சொல்லி இரண்டாவது சுற்று சுற்றி வரலாம். மூன்றாவது முறை செவ்வாய் பகவானே செவ்வாய் பகவானேன்னு சுற்றி வரலாம். அதே மாதிரி நான்காவது, அதுக்கடுத்து வந்து புதன் பகவானே, அப்புறம் வியாழ பகவானே, அதாவது குரு பகவானே, அதற்கப்புறம் வந்து சுக்கிர பகவானே, அதுக்கப்புறம் சனி பகவானே, அதற்கப்புறம் ராகு பகவானே, அதுக்கப்புறம் கேது பகவானே. இந்த வார்த்தைகளை, அதாவது இந்த நாமாவளிகளை சொல்லி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு முறை பெயர் சொல்லி ஒரு முறை சுற்றி வரும் பொழுது 9 கிரகத்துக்கு 9 முறை சுற்றி வர முடியும். உங்களுக்கு ஒரு கால் நவகிரக சோஸ்திரம் சொல்லணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா அது இதை விட நல்லது தான். நவகிரக சோஸ்திரம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு விதமான வடிவங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட சூரியன், சோமன், செவ்வாய், சொற்புதன், வியாழன், வெள்ளி, காரியணி, ராகு, கேது, கடவுளர் ஒன்னியா நாம தாருய சக்கரத்தை தரித்திரர் பூஷித்தாலும் பாரினிர் புத்திரருண்டாம் பாக்கியம் நல்குந்தானே. இந்த பாடலை உங்களுக்கு வந்து மனப்பாடம் செய்யக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த பாடலை உச்சரிக்கலாம். 9 கிரகத்துடைய ஒட்டுமொத்த ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய பாடலாக இது அமையும். அப்படி பாடலை சொல்ல முடியாதவங்க நிகழ்ச்சியில முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு முறை வலம் வரும் பொழுது ஒரு கிரகத்துடைய நாமாவளியை, அதே மாதிரி 9 முறை வலம் வரும் பொழுது 9 கிரகத்துடைய நாமாவளியை சொல்லி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நவகிரக சம்பந்தப்பட்ட தடைகளிலிருந்து ஓரளவு தற்காத்து கொள்ளக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அல்லது நவகிரக தோஷத்திலிருந்தே முழுமையாக விடுபடக்கூடிய பாக்கியங்களும் அந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். எந்த கோயிலுக்கு போகணும், எந்த வழிபாடு வைக்கணும், எந்த பரிகாரம் செய்யணுங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு நவகிரகத்தை வலம் வரக்கூடிய அந்த வலதுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு.
ஸோ நவகிரகத்தை பத்தி எங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை ரொம்ப அருமையாவே வந்து சொல்லியிருந்தீங்க சார். நீங்க சொன்னது எனக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கும் ரொம்ப உதவியா இருந்திருக்கும் அப்படின்றத நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.